ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். பிள்ளைங்க எங்கே குட்டி யானையில் ரொம்பவே ஆவலாக கிளம்பி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கடை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் பார்த்துக்கோங்க. ரெண்டு கடை புதுசாக வாங்கியிருக்கோம். சரி, அதில் வந்து நம்மளே வந்து கடை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ஆவின் பார்லர் வைக்கலாம், இன்னொன்று வந்து இந்த கருப்பட்டி கடை இருக்குல்ல, கருப்பட்டி கடை, பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை அந்த மாதிரி இங்கே உள்ள பொருட்களை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ரெண்டு கடைக்கு பிளான் பண்ணி பால் காய்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் பால் காய்க்கலை, இப்போ தான் பாலை காய்ச்சிட்டு அப்படியே நம்ம கடையும் ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குட்டியானையில் இந்த பிள்ளைங்க வந்து ஏறினதே கிடையாது ஒரு நாளும். இன்னைக்கு குட்டியானை இந்த வந்த உடனே ரொம்ப ஆசைப்பட்டு அதில் வந்து ஏறியாச்சு பார்த்துக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு ஜாலியாக அனுப்பி விட்டாச்சு பிள்ளைங்களையும். பக்கத்தில் தான், எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். இந்த வண்டிக்கு எங்கள் ஊர் சைடில் குட்டி யானை அப்படிம்பாங்க. உங்கள் ஊர் சைடில் என்னென்ன பேர் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் அந்த ரெண்டு கடையும். ஒரு கடை வந்து சொன்னோம்ல, அந்த கருப்பட்டி, பனங்கற்கண்டு, அப்புறம் சில்லு கருப்பட்டி, புட்டு கருப்பட்டி, அதுக்கப்புறமா இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய், மாசி கருவாடு, அப்புறம் மாசி சம்பல், அது அப்புறம் வந்து மீன் குழம்பு மசாலா, கறி குழம்பு மசாலா, இந்த மாதிரி ஹோம்மேடு ஜாமான் என்னென்ன உண்டோ நம்ம எங்கள் சைடு கிடைக்கிற பொருட்கள் இவ்வளமும் இது வந்து இந்த கடையில் வச்சுருக்கோம். இதில் வச்சு தான் வந்து பால் காய்ச்சோம். பக்கத்தில் உள்ள கடை வந்து அந்த ஆவின் பார்லர். சரி, ஆவின் பாலையே நம்ம முத முதல்ல வாங்கி ஊற்றியாச்சு. ஊற்றி நல்ல மாதிரியாக பால் காய்ச்சாச்சு பார்த்துக்கோங்க. ஃபாதர் வந்தாங்க. ஃபாதர் வந்து எல்லாத்தையுமே நல்லா மந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நெருங்கினவங்கள மட்டும் கூப்பிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பால் காய்ப்பு காய்ச்சாச்சு. ரொம்ப நாளாக கொஞ்சம் ஒரு ஆசை உண்டு. என்னென்னா அந்த மீன் ஊறுகாய், இறால் ஊறுகாய், அந்த மாசி சம்பல், அந்த மாசி கருவாடு இதுகெல்லாம் நம்ம போட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி ஒரு ஆசை உண்டு. ஆனால் வீட்டில் இருந்தால் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் வந்து கடை ஒன்று புதுசாக வாங்கினோம். சரி, அப்போ அந்த கடையிலையே நம்ம வந்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையிலையே வச்சு நாங்கள் வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாமே ஹோம்மேடு மசாலா, ஹோம்மேடு தான். அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கான இது போக வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொலவு, இடியாப்பத்தட்டு, அந்த சொலவுலையே 2-3 வெரைட்டி அப்படிலாம் இருக்குது. அதுலேயே கிழுக்கு, இப்போ நிறைய பொருள் இப்போ வாங்கி வச்சாச்சு. இது வந்து பால்காய் பண்ணைக்கு எடுத்தது. கொஞ்சம் கொஞ்சம் தான் அன்னைக்கு வந்து பொருட்கள் வாங்கி வச்சுருந்தோம். பனை ஓலையில் என்னென்ன பொருட்கள், அது மாதிரி பனை பொருட்கள் என்னென்ன பொருட்கள்லாம் உண்டோ அது போக இந்த இறால், மீன், கருவாடு, அதுக்கப்புறமா அந்த ஊறுகாய், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இந்த கடைக்குள்ளே இருக்குது பார்த்துக்கோங்க. இவ்வளோ சீக்கிரமாக இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறது நான் வந்து எதிர்பார்க்கல. ஆனால் சில போராட்டங்களுக்கு மத்தியில் இதை வந்து கடையையும் வாங்கினோம். கடையை வாங்கி அதை வந்து ஓப்பன் பண்ணியும் ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து நல்லா பரவாயில்லாமல் நல்ல மாதிரியாக போயிட்டுருக்கு கடை. அவ்வளவுதான், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அந்த பால் காய்ப்பு வீடியோவை உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் இன்றைக்கி அதை போட்டு விட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன நிறை குறைகள் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதோ நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு களத்தில் இறங்கியாச்சு. கண்டிப்பாக இது நல்ல மாதிரியா வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்ல மாதிரியா வரும். எப்போவுமே கொஞ்சம் பாசிட்டிவாகவே யோசிக்கணும்ல, அதே மாதிரியே பாசிட்டிவாகவே நடக்கும்.
மொத்தத்தில் நான் நினச்சி பார்க்காதது கூடிய சீக்கிரமே நடந்த மாதிரி அப்படி நடந்துருச்சு. உண்மையிலே கடவுளுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நல்ல மாதிரியே அந்த பால் காய்ப்பு வந்து நல்ல மாதிரியே நடந்து முடிஞ்சுது. Thank you.